Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஆண்களுக்கு அதிக சக்தியை தரும் நீர்முள்ளி பால்.
TamilTV.com.
நீர்வளம் நிறைந்த இடங்களிலும் வயல் வரப்புகளிலும் நீர்முள்ளி வளரும். இது குத்துச்செடி வகையைச் சேர்ந்தது. இதன் விதைகள் அடர்ந்த பழுப்பு நிறத்தில் காணப்படும். விதையை தூளாக்கி தண்ணீரில் கலக்கினால் பசை போன்று ஆகிவிடும். இந்த விதை ஆண்களுக்கு மிகுந்த சக்தியை தரும் ஆற்றல் கொண்டது. உடல் திசுக்களுக்கு ஈரப்பதத்தை அளித்து உடலிலுள்ள தேவையற்ற நீரை வெளியேற்றி உடலுக்கு உறுதி அளிப்பது நீர்முள்ளி விதையின் விசேஷ குணம். இதில் விட்டமின் இ, புரதம், இரும்பு, நீர்ச்சத்து போன்றவை நிறைந்திருக்கின்றன. இரத்த சோகை ஏற்படும் போது உடல் வீங்கும், அதிக சோர்வு தோன்றும், மேல்மூச்சு வாங்குதல் மற்றும் இளைப்பு ஏற்படும். அப்போது நீர்முள்ளி குடிநீர் தயாரித்து 100 மில்லி லிட்டர் வீதம் தினமும் காலை மற்றும் மாலை இருவேளை குடித்து வர வேண்டும். குடித்தால் வீக்கம் குறைந்து உடலில் இரத்த அணுக்கள் அதிகரிக்கும், உடல் பலமடையும். நீர்முள்ளி இரத்த சோகை போக்கும் என்பது ஆய்வு மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உடலில் வாதத்தன்மை தோன்றும் போது மூட்டு வலி ஏற்படும். இந்த வலியை போக்கி மூட்டுகளுக்கு அதிக உறுதியை கொடுக்கும் ஆற்றலும் நீர்முள்ளி குடிநீருக்கு உள்ளது. இது உடல் உள்ளுறுப்பு வீக்கங்களையும் போக்கும். நீடித்த வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்படுகின்றவர்கள் அரை தேக்கரண்டி நீர்முள்ளி விதை பொடியை 200 மில்லி மோரில் கலந்து காலை மற்றும் மாலை இருவாரம் பருகினால் நோய் குணமாகும். நீர்முள்ளி விதை உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. உடல் சூட்டால் உண்டாகக்கூடிய தேக நோய்கள், நீர் சுளுக்கு, நீர் எரிச்சல், சிறுநீரக தொற்று நோய்கள் மற்றும் கல்லடைப்புக்கு இது சிறந்த மருந்து. சிறுநீரகத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும் சக்தியும் இதற்கு இருக்கிறது. சர்க்கரையின் அளவையும் கட்டுக்குள் கொண்டு வரும். உடலுக்கு சக்தி அளிக்கும் மருந்துகளிலும் தாய்ப்பாலை அதிகரிக்க செய்யும் மருந்துகளிலும் நீர்முள்ளி விதை சேர்க்கப்படுகிறது. விதை மட்டுமன்றி அதன் வேரும் இலையும் கூட மருத்துவ குணங்கள் நிறைந்ததாகவே இருக்கின்றது.
நீர்முள்ளி குடிநீர் சூரணம் என்பது விசேஷ குணம் கொண்டது. இதில் நீர்முள்ளி, நெருஞ்சில், சுரைக்கொடி, வெள்ளரி விதை, மணத்தக்காளி வற்றல், சோம்பு, கொட்டை நீக்கிய கடுக்காய், நெல்லிக்காய், தான்றிக்காய், சரக்கொன்றை புளி, பரங்கிச்சை போன்றவை சேர்க்கப்படுகின்றன. இது நோய்களை தீர்த்து உடலுக்கு பலத்தை தரும். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஆண்களுக்கு அதிக சக்தியை தரும் நீர்முள்ளி பால். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.